திருப்பூர் ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் சார்பில் தேசிய அளவில் 16 வயதுக்கு உட்பட்டோர் அணிகள் பங்கேற்கும் டி.எஸ்.சி. சேலஞ்சர் டிராபி 2025 கிரிக்கெட் போட்டி திருப்பூரில் நடக்கிறது. திருப்பூர் முருகம்பாளையம் வயர்ஸ் கிரிக்கெட் கிளப் மைதானத்தில் நேற்று நடந்த முதல் போட்டியில் கர்நாடகா கே.பி.என்.சி.ஏ., ஆந்திரா அனந்தபூர் அணிகள் மோதின. டாஸ் வென்ற அனந்தபூர் அணி ஃபீல்டிங் செய்தது. கர்நாடக அணி 30 ஓவரில் 6 விக்கெட் இழப்புக்கு 155 ரன்கள் எடுத்தது. காசிப் 4 பவுண்டரிகளுடன் 55 ரன்களை கடந்தார். இலக்கை விரட்டிய அனந்தபூர் அணி துவக்க முதலே அதிரடியாக ஆடியது. 156 ரன் என்ற வெற்றி இலக்கை 28.5 ஓவரில் எட்டியது. கௌஷிக், சஞ்சய் ஆகியோர் தலா 45 ரன்களை சேர்த்து அணிக்கு வெற்றி தேடி தந்தனர். 6 பவுண்டரிகள் விளாசி 43 பந்துகளில் 45 ரன் எடுத்த அனந்தபூர் பேட்ஸ்மேன் சஞ்சய் ஆட்டநாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாவது போட்டியில் ஹைதராபாத் கோச்சிங் பியாண்ட் அணி, கோவா ஸ்பார்க்லிங் ஸ்டார்ஸ் அசோசியேஷன் அணிகள் மோதின. இதில் ஹைதராபாத் அணி டாஸ் வென்று பேட்டிங் செய்தது. 25.2 ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 167 ரன்கள் எடுத்தது. அசத்தலாக ஆடிய நமன் சௌத்ரி 6 பவுண்டரி, 3 சிக்சர்களுடன் 38 பந்துகளில் 63 ரன் எடுத்தார். கோவா அணி 30 ஓவரில் 9 விக்கெட் இழப்புக்கு 127 ரன்கள் மட்டுமே எடுத்தது. பேட்டிங்கில் அசத்திய நமன் சௌத்ரி 6 ஓவர் வீசி 14 ரன் மட்டும் கொடுத்து 4 விக்கெட்டுகளை கைப்பற்றி ஆட்டநாயகன் விருதை தட்டிச் சென்றார். குரூப் ஏ பிரிவுக்கான லீக் போட்டிகள் முடிந்த நிலையில் ஹாட்ரிக் வெற்றி பெற்று ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் அணி முதல் அணியாக அரையிறுதிக்கு முன்னேறியது.